அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா part nineteen. இஸ்லாமிய வரலாறு. இப்ராஹிம் நபி அவர்களுக்கு தண்டனை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஏகத்துவ பிரச்சாரம் மெல்ல மெல்ல அரசன் நம்ரூத் வரை சென்றடைந்தது. இவன் தன்னையே கடவுளாக பிரகடனம் படுத்தியவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அரசவைக்கு அழைத்தான் அரசன். அங்கு சென்றதும் நபி அவர்கள் அல்லாவின் தனித்துவத்தையும் தன்மைகளையும் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். இதை கேட்ட அரசன் வாயடைத்து போனான். மேலும் நபியின் மீது பகையுணர்வு கொண்டான். இப்போது தந்தை, சமுதாயம், அரசன் எல்லோரும் சேர்ந்து கொண்டு நபிக்கு தண்டனை கொடுப்பதற்காக வழிமுறையை பற்றி ஆலோசித்தனர். முடிவாக அரசனின் தீர்ப்புப்படி மக்கள் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் பல நாட்களாக நெருப்பை மூட்டினர். அதன் அனலால் சுற்றியிருந்த பொருட்கள் எல்லாம் கருகி சாம்பலானது. இதை கண்ட மக்கள் இதிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தப்பிக்கவே முடியாது என கருதி நபியை நெருப்பில் போட்டார்கள். ஆனால் சர்வ வல்லமை கொண்ட அல்லாவின் உதவிக்கு முன்னால் இந்த குறுமதியாளர்களின் குருட்டுச்ச திட்டம் எவ்வாறு நிறைவடையும்? அல்லாஹு தாலா ஆணையிட்டான், நெருப்பே இப்ராஹிம்க்கு இதம் தரும் குளிராக மாறிவிடு. உடனே அந்நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அல்லாவின் ஆணையின்படி குளிர்ந்தது. அல்லாவின் இந்த ஆற்றலையும் அற்புதத்தையும் கண்ட பிறகும் அம்மூடர்கள் ஈமான் கொள்ளவில்லை. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் தமது அண்ணன் மகன் லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவரையும் அழைத்து கொண்டு பாலஸ்தீன், நபலிஸ், மிஸ்ர் முதலிய ஊர்களுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாவின் ஆற்றல். பல வகையான மொழிகள். அல்லாஹு தாலா உலகில் எண்ணற்ற மொழிகளை பேசும் மனித குலத்தை படைத்துள்ளான். சிலரின் தாய்மொழி அரபு, மற்ற சிலருக்கு ஆங்கிலம், உருது, தமிழ் என அநேக மொழிகள் உள்ளன. ஆனால் ஒரே வகையான மிருகங்கள், பறவைகள் இவற்றுக்கு ஒரே மொழிதான் உள்ளன. ஆனால் மனிதர்களுக்கு பல்வேறுபட்ட மொழிகள் உள்ளன. அதிலும் ஆண், பெண், சிறுவன், சிறுமியர் ஆகியோரின் குரல்களும் வெவ்வேறாக அமைந்துள்ளன. ஒரே வாய், ஒரே உதடு, அசைவு எல்லாம் ஒரே மாதிரியாக இருந்த போதிலும் ஒலியும் ஓசையும் மாறுபடுவது அல்லாவின் ஆற்றலாகும்.
ஒரு ஃபர்லை பற்றி. குர்ஆன் மீது ஈமான் கொள்ளுதல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் அவன் தூதருக்கு இறங்கிய வேதத்தின் மீதும் இதற்கு முன்னால் இறங்கிய வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். குர்ஆன் அல்லாஹ் இறக்கி அருளிய வேதம் என்று அதில் கூறப்பட்டது யாவும் உண்மை என்று நம்புவது ஃபரலாகும். ஒரு சுன்னத்தை பற்றி. யாசிப்போரிடம் மிருதுவாக நடந்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாராவது ஏதாவது கேட்டால் நபி அவர்கள் மறுப்பேதும் கூறாமல் கொடுத்து அனுப்புவார்கள். இல்லாத போது கேட்டால் மிருதுவாக பேசி தமது இயலாமையை வெளிப்படுத்துவார்கள் என அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி. சதுரங்க ஆட்டம் ஹராம். சதுரங்கம் ஆடுபவர் தமது கைகளை பன்றியின் இறைச்சியிலும் இரத்தத்திலும் தோய்த்து கொண்டவர் ஆவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. உலகத்தை பற்றி. உலக ஆதாயம் தற்காலிகமானது. மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களில் நல்லோர் தீயோர் யாராக இருந்தாலும் அவர் அடைகிற உலக ஆதாயம் தற்காலிகமானதே ஆகும். மறுமையை பற்றி. சுவனத்தாரின் நன்றி செலுத்துதல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், சுவனத்தில் நுழைந்தவர்கள் அவன் தன் அருளால் என்றென்றும் நிலையான வீடில் எங்களை இருக்க செய்தான். அதில் எந்த விதமான கஷ்டமும் எங்களை தீண்டுவதில்லை. அதில் எந்த சோர்வு சோர்வும் எங்களை தீண்டு தீண்டுவதில்லை என்று அவர்கள் கூறுவார்கள். நபி வழி மருத்துவம். சோற்று கற்றாழை கடுகின் பலன்கள். கசப்பான இரு பொருட்கள் உள்ளன. அவற்றில் அநேக நிவாரணங்கள் உண்டு. அவை சோற்று கற்றாழை மற்றும் கடுகு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சோற்று கற்றாழையை முகத்தில் தடவினால் முகத்தை மெருகேற்றும், சருமத்தின் வறட்சியை போக்கும். தலையில் இடுவதால் முடி வளர்கிறது. தீப்புண் வெட்டுக்காயங்களுக்கு இடுவதால் தழும்பு மறைகிறது. இதை உபயோகிப்பதால் சர்க்கரை நோய் நீங்கும். மேலும் கடுகு எண்ணெய் மூளைக்கு வலுவளிக்கிறது. அதை உடம்பில் தேய்ப்பதால் சுறுசுறுப்பு உண்டாகுகிறது. குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், மனிதனே, கொடையாளனான உன் இறைவனுக்கு மாறும் செய்யும்படி உன்னை மயக்கிவிட்டது எது? அவன்தான் உன்னை படைத்து உன்னை ஒழுங்குபடுத்தி உன்னை செம்மையாக்குகிறான். எந்த வடிவத்தில் அவன் விரும்பினானோ அதில் உன்னை பொருத்துகிறான். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.